Welcome all to my channel. இப்போ நான் வந்து நேத்திக்கு பண்ணதோட பேலன்ஸு அந்த விநாயகருக்கு ரெண்டு பக்கமும் அந்த பிளேட்டில் வந்து பூ மாலை மாதிரி செய்யலான் இருக்கேன். அதை நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ நான் மொபைலை வந்து இதில் வச்சிடுறேன் ஸ்டாண்டில். Okay, after that we can continue. Yes, clear no? இந்த கணேஷாக்கு இப்போ நான் வந்து ரெண்டு பக்கமும் பிளேட்டில் கேப்பை ஃபில் பண்ணுற மாதிரி பூ மாலை மாதிரி எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். கிளேலாம் யூஸ் பண்ணல, டைரெக்டாக பெயிண்டிங் தான். இதுக்கு நான் வந்து ரெண்டு கலர் கொஞ்சம் டார்க் ஷேடாக எடுத்துக்கலான்னு. ஃபஸ்ட்டு பேஸில் வந்து கொஞ்சம் டார்க் டோன் போட்டுக்கோங்க. இந்த மேலே பிளேட்டோட மேலேருந்து சர்ஃபேஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கீழே கொண்டு போகலாம். ஓகே, இந்த மாதிரி ரெண்டு சைடும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த லென்த்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் அதே மாதிரி பிளேட் மேலே இருந்து சும்மா ஷேப்லாம் ரொம்ப கொடுக்கணுங்கிறது இல்லை, ஒரு வியும் யூவும் சேர்ந்த மாதிரி ஷேப். கிளியரா? இது நான் வந்து கொஞ்சம் ரெட்டும் லைட்டு பேர்ல் கலர் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன் ஷைனிங்காக வேண்டி. தட்ஸ் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம். ஓகே, இப்போ நான் வந்து இதில் இது காயறதுக்கு முன்னாடியே லைட்டாக ஒரு காய வேணாம், வெட்டாக இருக்கும்போதே இப்படி லைட்டாக ஒரு ஒரு கேப் விட்டு விட்டு வச்சா தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சம் ஈக்குவல் கேப் விட்டு ஒயிட் எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் ஆட் பண்ண வேணாம், ஏன்னா பேஸ் கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால அது கூட அப்படியே மர்ஜ் ஆயிரும்.
சேம் வந்து கீழே தொங்குது இல்லையா அந்த பூ மாலை மாதிரி அதுக்கும் பண்ணிடலாம் இமீடியட்டாக. கிளியரா?
Our future garden of thought and future garden of biodiversity.
இப்போ இந்த சைடும் சேமாக ப்ரஷ்ல டிப்பில் லோட் பண்ணிக்கிறேன்.
We always think that conservation is only happening in protected areas, national parks. But in villages, we have our biodiversity and we have to protect it. If we are optimistic and if we are consistent, what we do, we can achieve what we want. Nobody can stop us.
டிப்பில் அப்படியே லோட் பண்ணிட்டு மர்ஜ் மர்ஜ் ஆகிடும் அதுவே, ஏன்னா பேஸ் வெட்டாக இருக்கிறதுனால. இப்போ திரும்ப அதே சேம் ஒயிட்டே எடுத்துக்கோங்க. டிப்பில் கொஞ்சமாக கையில் வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த ஹாஃப் சர்க்கிள் மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் மேலே கீழே லைட்டாக பெயிண்ட் கம்மியாக எடுத்துக்கோங்க. கமா மாதிரி ரெண்டு ஸ்ட்ரோக் மாதிரி இப்படி போட்டுருங்க நெருக்கமாக, கேப் இல்லாமல். ஃபஸ்ட்டு கேப் விட்டோம்ல, அந்த கேப்பெல்லாம் இப்போ ஃபில் பண்ணிடுங்க. பெயிண்ட்டை அப்படியே எடுத்து எடுத்து அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான். ஓகே, கிளியரா? சேம் ஸ்டைல் வந்து இந்த சைட்லேயும் ரெண்டு சைடு அண்ட் பாட்டம், ரெண்டு side and bottom, sides upper bottom, comma மாதிரி லைட்டாக. இது பேஸ் தான். இன்னும் திரும்ப ஒரு கலர் வரும்போது உங்களுக்கு இன்னும் நல்ல பிரைட் ஆயிடும். திரும்ப ஒயிட்டால் அப்படியே ஹைலைட் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு மாலைக்கும் இன் பிட்வீனில் க்ரீன் எடுத்துக்கோங்க. எனி க்ரீன் உங்ககிட்ட என்ன இருக்கோ, அப்படி இல்லைன்னா எல்லோவும் க்ரீனும் எப்படியும் அந்த சின்ன கிட் வாங்கினா கூட இருக்கும். அந்த க்ரீனை யூஸ் பண்ணி சும்மா இன் பிட்வீனில் நம்ம போட்ட பேஸ் தாண்டி, நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ் கலர் தாண்டி பண்ணுங்க. பேஸ் ரெட் கொடுத்துருக்கோம்.
அதை படிச்சு பார்த்துட்டு இது தவறான விஷயம் சொல்லி அவர் ஒரு முடிவெடுத்து அதை மாத்துகிறார். அதுக்கு திமுக அறிக்கை வெளியிட்டு போடுறாங்க.
இதில் உள்ள கலர்ஸே எடுத்து நீங்கள் அப்படியே மர்ஜ் பண்ணிக்கலாம்.
நான் சட்டம் இயற்றினாலும் சாத்தான் நீதிபதியாக இருப்பான்.
கிளியரா?
என்ன மாதிரி ஒரு அரசியல் சூழ்நிலை எதிர்பார்க்கிறாங்க. மணல்குவாரி தெருவில்
இன் பிட்வீனில் லைட்டாக அப்படியே எடுத்து ரெண்டு சைடும்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி தொண்ணூறு இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு சென்னை கட்டி இந்த குடும்பம் அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு நிறைவேற்றது.
கிளியர்? பூமாலை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஹைலைட் பண்ணுறதுக்கு லைட்டாக லிட்டில் பிட் டார்க்கர் க்ரீன் எடுத்துக்கிறேன். கொஞ்சம்தான். அப்படியே லைட்டாக கையை அப்படியே மூவ் பண்ணிட்டே போயிருங்க. உங்களுக்கு அந்த அருகம்புலுக்கு நடுவில் பூ இருக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த செய்தி கொடுக்கிறது தமிழ் ஈழம் இணையதளம். அதை இவங்களுக்கு வேண்டிய இணையதளம்
க்ரீன் லைட்டாக தான் ஆல்ரெடி இருக்கிற ஏற்கனவே எடுத்த ப்ரஷ்ல உள்ளதை அப்படியே மர்ஜ் பண்ணி கொண்டு போயிட்டேன். சேம் திரும்ப எடுக்கலை, கையில் இருக்கிறதே தான்.
ஒரு குடிநீர் போட்டி தை திருவிழா தெரியுமா அப்படின்னு பொம்பளைங்கெல்லாம் போய் அடிச்சு அந்த முதல்வர் திருவண்ணாமலையில தண்டராம்பட்டில் திமுக மலை மலையை கொடுத்து ரெண்டு ஏக்கர் நிலத்தை அபகரித்திருக்கிறார் என்று அவர் தெரிவித்தார். திருப்பூர்ல கோவில் நிலத்தை திமுக தலைவர் ஆக்கிரமித்ததாக திருப்பூர் மாவட்ட மக்கள் புகார்.
கிளியரா? இதை மாதிரி
திருநெல்வேலி கிராமத்தை சேர்ந்த
க்ரீனை ஹைலைட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒயிட்டு, ஒயிட்டும்
திமுக திமுக ஏழு ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பு செய்ததாக திமுக தலைவர்
ஒயிட் எடுத்துக்கோங்க. அது கூட லைட்டாக ஏதாவது ஆரஞ்சு இல்லைன்னா எல்லோ ஏதாவது ஒரு ஷேட் எடுத்துக்கோங்க. அது வந்து
பேச்சு பாண்டி விடலூர் சுப்பாராம் ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சித்து
சும்மா நார் மாதிரி காமிக்கிறதுக்கு தான். நான் கொஞ்சம் டார்க்கர் எடுத்திருக்கேன்.
திமுக கவுன்சிலர் குணசேகரன் தீக்குளிக்க முயற்சி. மெட்ரோ ரயில் நிறுவனத்துக்கு சொந்தமான நிலத்தை திமுக கவுன்சிலர் கலாநிதி வீராசாமி ஆக்கிரமிப்பு பொது மருத்துவமனை கட்டி வசூல் உயர்நீதிமன்றம் திருவள்ளுவருக்காக திருப்பூர் நூத்தி எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலம்
எல்லோ, இந்த எல்லோவால் நீங்கள் ஹைலைட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம் இன் பிட்வீனில். அப்புறம் லைட்டாக பிளாக், கொஞ்சமாக ஒரு டிப்பில் கொஞ்சம் பிளாக் எடுத்துக்கோங்க ப்ரஷில்.
பத்தாயிரம் மாற்றப்பட்ட அரசு
சும்மா அங்கங்கே லைட்டாக ஒரு ஹைலைட்டுக்கு.
உங்களுக்கு அதிர்ச்சி என்று கூறுகிறார். அந்த
கிளியரா செய்து பாருங்க. இதை முதல்ல பேப்பரில் எதுலையா செய்துட்டு அதுக்கப்புறம் இந்த கணேஷாவோடு சைட்ஸில் நீங்கள் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். லிட்டில் பிட் கேப்பில் அங்கங்கே ஃபுல்லும் கண்டினியூஸாக பண்ணணும்னு இல்லை. அது மாதிரி இந்த எண்டு தெரியறதுக்காக வேண்டி ஹைலைட்டுக்கு அது அப்படி தெரிய வேணாம்னா நீங்கள் மர்ஜ் பண்ணியும் விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் கணேஷாவுக்கு பூ மாலை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் நேற்றுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சந்த பொட்டை வந்து கொஞ்சம் பிரைட்டாக வச்சுட்டு லிங்கத்துக்கும் கணேஷாக்கும் அது மேலே ரெட்டு யூஸ் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு டாட் குங்குமம் மாதிரி தெரியறதுக்கு ரெட்டை யூஸ் பண்ணி டிப்பில் ப்ரஷ்ல டிப்பில் எடுத்துட்டு லிங்கத்துக்கும் அப்படியே வச்சிடலாம். கிளியரா? இப்போ நமக்கு ரெண்டு பக்கம் மாலையும் வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக இதுக்கும் ஹைலைட்டுக்கு பனானாக்கும் ஒரு அவ்வளோதான் ஸ்ட்ரோக்ஸ். Okay, clear? இன்னும் நீங்கள் ஹைலைட் பண்ணணுன்னா காது கிட்ட கொஞ்சம் ரெட்டு பிங்க் டோனோ இல்லை ரெட் டோனோ லைட்டாக கொடுத்துக்கலாம். நம்ம இது கொடுத்துருக்கோம் இல்லையா,
அனுபவிக்க அரசியல்வாதியாக பட்டறை நேரடி உங்கள்
இப்படி பண்ணிட்டு லைட்டாக ஒரு டாட் டாட் டாட்டாக வச்சுட்டு வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு காதுகிட்ட அப்படியே மர்ஜ் பண்ணிடுங்க. அதையே தும்பிக்கைக்கும் ஹைலைட்டுக்கும் மர்ஜ் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான்.
இப்போ நமக்கு ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷனுக்காக வேண்டி கணேஷா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி ரெடி பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு சின்னதாக ஒரு கொடை முடிஞ்சதுன்னா இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ளே பிஃபோர் விநாயகர் சதுர்த்தி செய்யலாம். ஓகேயா? Thanks for வாட்சிங். Please share with your friends. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்க. Thank you, thank you everyone. Bye bye, see you all. Thanks Subha. Thanks for your likes. See you. See you all. Bye bye.